வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. ரஷ்ய ராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் 2025 ஜனவரி 20ஆம் தேதி வரையில் 59 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவத்தில் 554 இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
நான் பிரதானமாக அதிர்ஷ்டராஜா கோமேஸ் மிதுஷன் யாழ்ப்பாணம், சுஜனிகாந்த் பகீரதன் கரவெட்டி யாழ்ப்பாணம், சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் முள்ளியவளை முல்லைத்தீவு, கீதபொன்கலன் பிரதாப் யாழ்ப்பாணம், ஸ்டீபன் சிவேஸ் யாழ்ப்பாணம் இவர்களுடைய பிள்ளைகளை எடுத்து தருமாறு குடும்பத்தினர் கேட்கின்றார்கள். அதே நேரம் விஜயகுமார் முகுந்தன் கமலகிரி கற்புக்குனை உடுவில் என்ற பிரதேசத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தந்தையார் ஒரு ஆசிரியர்.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සිවඥානම් ශ්‍රීධරන් මහතා විසින් පාර්ලිමේන්තු ස්ථාවර නියෝග 27(2) විමසන ලද ප්‍රශ්නය සඳහා පිළිතුර. 1. 2025 ජනවාරි 20 දින වන විට විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යාංශයේ කන්සියුලර් කටයුතු අංශයට ලැබී ඇති තොරතුරු අනුව රුසියානු හමුදා සේවයට බඳවා ගනු ලැබ ඇති ශ්‍රී ලාංකිකයන්ගේ සංඛ්‍යාව 554 දෙනෙකු බව වාර්තා වී ඇත.
ஆலயங்களில் சமய நிகழ்வுகளின் போது ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தும் போது அயலில் உள்ளவர்கள், மாணவர்கள் மற்றும் வயோதிபர்களுக்கு இடையூறு ஏற்படாவண்ணம் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துமாறு யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறிப்பாக இரவு வேளைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த ஒலிபெருக்கி மூலம் இடையூறு ஏற்படுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே இதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம். எத்தனை டெசிமல் அளவில் ஒலிபெருக்கியை பயன்படுத்த வேண்டும் என்ற வரையறை உள்ளது. ஆகவே இதனை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை போலீசாருக்கு உள்ளது. இது குறித்து எழுத்து மூலம் போலீசாருக்கு அறிவித்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்குள் காணப்படும் பிரச்சினைகளால் கணிசமான ஆளுந்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர்களின் அழுத்தங்களாலேயே ஓரிரு மாதங்களுக்குள் 6 நிறுவன தலைவர்கள் பதவி விலகியுள்ளனர். தற்போது 159 ஆளுந்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களின் கணிசமானோர் இவ்வாண்டுக்குள் நிச்சயம் பதவி விலகுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
වීමෝල් හිමියන්ට කැමති විදියට රුපියල් 80ට 90ට 95ට 100ට 110ට කැමති විදිහට ගන්න.
ඒක අරගත්තට පස්සේ ඒගොල්ලෝ කියන්නේ නැති සිග්නල් එකක් දෙන්න නැති, දැන් හරි අපිට ඕන ටික අපි අරගත්තා, උඹලට ඕනේ දේ දැන් කරගන්න කියලා. දැන් දෙකම කරා.
எதிர்வரும் மார்ச் மாதம் 14 மற்றும் 15ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ள கச்சதீவு உயர் திருவிழாவுக்கான ஏற்பாடு குறித்தலான கலந்துரையாடல் ஒன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் பதில் மாவட்ட செயலர் ம. பிரதீபன் தலைமையில் நேற்று நடைபெற்றுள்ளது.
இலங்கையினைச் சேர்ந்த 4000 யாத்திரிகர்களும் இந்தியாவினைச் சேர்ந்த 4000 யாத்திரிகளுமாக 8000 யாத்திரிகர்களும் அதற்கு மேலதிகமாக உத்தியோகத்தர்கள் ஏனைய பகுதியினர் சேர்ந்தவர்கள் 1000 பேருமாக கிட்டத்தட்ட 9000 பேர் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இவர்களுக்குரிய தேவைகளை கவனிப்பதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலே இன்று நடைபெற்றிருக்கின்றது.
தோட்ட தொழிலாளர்களுக்கு அனுதாபம் தேவையில்லை, அங்கீகாரம் வேண்டும் என நேற்றைய அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
நாங்களும் இலங்கையர்கள் தான். இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்னன்னா, நான் இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லார்கிட்டையும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நீங்க எல்லாரும் தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் நினைக்கிறது அனுதாபம். தோட்டப்புறத்துல இருக்க மக்கள் தான் உடனே நினைக்கிறது தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கை வெறுமனே 10%, 90% நாங்க வெளியாட்கள் தான் அங்க வாழ்றோம். அதே நேரத்துல தோட்ட தொழிலாளர்கள்னு நம்ம சொல்லி சொல்லி ஒரு இடத்துல அடுக்க முடியாது. எங்களுக்கு தேவை அனுதாபம் கிடையாது கௌரவ சபாநாயகர் அவர்களே, அங்கீகாரம்.
அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட டிஜிட்டல் மயமாக்கலில் டிஜிட்டல் அடையாள அட்டை முக்கிய திருப்பு முனையாகும் என்று ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஒரு படியாக கவ்பே GOV பே கட்டண வசதியை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி anurakumara dissanayake இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த டிஜிட்டல் மயமாக்கல் பயிற்சியை நாம் வெற்றிகரமாக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் நமக்கு விரைவாக தேவை. டிஜிட்டல் மயமாக்கல் நம் நாட்டை புதியொரு நிலைக்கு கொண்டு செல்லும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் சமூகத்தை நோக்கி நாட்டை கொண்டு செல்ல அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையாக GOV பே கவ் பே வசதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் ஆரம்பகட்ட நிகழ்வு நேற்று ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றுள்ளது. அரசாங்கத்தின் அனைத்து விதமான கொடுப்பனவுகளும் டிஜிட்டல் மயமாக்கும் GOV பே வசதியை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான கொடுக்கல் வாங்கல்களை செய்ய முடியும். இத்திட்டத்தினூடாக அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையதாக தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்கள் நேற்று நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். துபாயில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று நாட்டுக்கு அழைத்து வந்துள்ளனர். குறித்த 3 சந்தேக நபர்களும் நேற்று காலை UL 226 ரக விமானத்தில் கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். விவசாயிகளிடமிருந்து உத்தரவாத விலையில் கொள்வனவு செய்யப்படும் அரிசியை சந்தை விலையை விட குறைந்த விலையில் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்றைய அமர்விலேயே அவர் இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். அரிசிக்கான உத்தரவாத விலை தொடர்பில் விவசாயிகளுக்கு நியாயமான விலை வழங்கப்பட்டுள்ளதாக நாமல் கருணாரத்ன இதன்போது கூறியுள்ளார். கரிமிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றின் விலை கிலோ ரூபாய் 1400 ஆக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தம்புள்ளை மற்றும் கெப்பட்டிப்புல பொருளாதார மத்திய நிலையங்களில் பச்சை மிளகாய் நேற்று ஒரு கிலோ 1000 ரூபாய் முதல் 1100 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.